நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுதும் வங்கக்கடல் பகுதிகளில் வளிமண்டல சுழற்சியானது நிலவிக் கொண்டிருக்கிறது. நேற்றை விட கொஞ்சம் அந்த சுழற்சியானது வடக்கு நோக்கி முன்னேறி இருப்பதை நம்மால் உறுதிப்படுத்த இயல்கிறது. வடகோடி தமிழகத்தின் கடலோர பகுதிகளுக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் அந்த சுழற்சியானது நிலவிக் கொண்டிருக்கிறது. ஆகையினால் வடதமிழக மழை வாய்ப்புகளை அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் யாராலும் தடுக்க இயலாது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் இடியுடன் கூடிய வலுவான வெப்பச்சலன மழைக்கான அமைப்பு என்பது அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. தற்பொழுதே வடதமிழகத்தில் ஆங்காங்கே மழை மேகங்கள் சிறு சிறு துண்டுகளாக திரளத் தொடங்கி இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒகேனக்கல் சுற்றுவட்டார பகுதிகளில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். இது தருமபுரி மாவட்ட பகுதி என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாது கரூர் மாவட்டத்தில் மழை பதிவாகுமா பதிவாகுமா அப்படிங்கிற மாதிரி நிறைய நண்பர்கள் கடந்த சில நாட்களாகவே நம்மிடம் கேட்டு வந்தார்கள். ஆனால் கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகள் பட்டியலை நம்ம உற்று நோக்குகையில் கரூர் மாவட்டத்தில் பஞ்சப்பட்டி பகுதியில் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. நூறு மில்லிமீட்டருக்கு மூன்று மில்லிமீட்டர் மட்டுமே குறைவு. இதை நம்ம பத்து சென்டிமீட்டர் அளவு மழை அப்படிங்கிற மாதிரி தான் கணக்கில் எடுத்துப்போம். ஏன்னா தொண்ணூத்தஞ்சு மில்லிமீட்டரை கடந்த பிறகு அது வந்து பத்து சென்டிமீட்டர் தான். உங்களுக்கு தெரிந்தது தான் இல்லையா, ரவுண்ட் ஆஃப் பண்ணும்போது. ஸோ தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை என்பது சிறப்புமிக்க மழை தான் கரூர் மாவட்டத்தில் இந்த காலகட்டத்தில். அதே போல் நாமக்கல் மாவட்டம் புதுச்சத்திரத்திலும் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இப்பொழுது நேரம் பிற்பகல் ஒன்று ஐம்பது மணி. இன்றைக்கு தேதி பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் பதினெட்டாம் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் உற்று நோக்குகையில் தமிழகத்தின் சில இடங்களில் மழை மேகங்கள் சிறு சிறு துண்டுகளாக திரளத் தொடங்கி இருக்கிறது. கோயம்புத்தூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம். வெள்ளியங்காடு மற்றும் கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், அதே போல் நரசிம்மநாயக்கன் பாளையம் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், கவுண்டம்பாளையம், வடவள்ளி, அதே போல் தளியூர் அங்கெல்லாம் கூட மழை மேகங்களை பார்க்க முடியுது. தொண்டாமுத்தூர் அரு அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. ஆலந்துறை, கோயம்புத்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அநேக இடங்களிலும் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுகிறது. நிச்சயமாக அங்கு மழையானது பதிவாகி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். பதிவாகி கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் நான் வந்து நம்புகிறேன். நீங்கள் யாராவது இந்த நேரத்தில் பிற்பகல் ஒன்று ஐம்பது மணி வாக்கில், இரண்டு மணி வாக்கில் அந்த இடங்களில் இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட கருத்துரை பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா நிச்சயமாக கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய நிறைய நண்பர்கள் நம்முடைய பக்கத்தை பின்தொடர்கிறார்கள் என்பது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியும். நமக்கு சென்னையிலிருந்து நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, புதுச்சேரியிலிருந்து இருக்காங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா திருப்பூர் மற்றும் கோயம்புத்தூர் பகுதிகளிலும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து இருக்காங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. அதே போல் திருச்சியிலிருந்தும் நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. எனக்கு டேட்டாஸ் இருக்குது, எந்தெந்த பகுதியிலேருந்து பார்க்குறீங்கிறது வந்து எனக்கு வந்து தெரியும். ஸோ கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு அந்த ரீஜியன்லேருந்து நிறைய பேர் வந்து பார்த்துட்ருக்கீங்க. ஸோ அதை என்னால் வந்து தெரிஞ்சுக்க முடியுது. அண்ட் ஆக்டிவாகவும் இருக்கீங்க சில நேரங்களில், அதையும் என்னால் பார்க்க முடியுது. நீங்கள் சொல்லுங்கள், கோயம்புத்தூர் மாநகரில் இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடிய பகுதிகளில் என்ன நிலவரம் என்பது தொடர்பாக. இவை போக தெற்கு கர்நாடக மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் தெற்கு ஆந்திர மாநிலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய தமிழக பகுதிகளிலும் சிறு சிறு மழை மேகங்கள் திரள தொடங்கிவிட்டது. எதனாலன்னு கேட்டிங்கன்னா கடல் பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த சுழற்சி தான் அதற்கு வந்து காரணம். இன்னும் சொல்லப்போனால் சென்னை மாநகருக்கு வடக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பரப்பிற்கு கிழக்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில், அதாவது நம்ம பழவேற்காடு ஏரி இருக்கு இல்லையா, அதற்கு கிழக்கில் பார்த்தீங்கன்னா மழை மேகங்கள் திரளாக இருக்குது. அது உள்ளே வருமானு கேட்டிங்கன்னா அது உள்ளெல்லாம் வராது. அதையும் நான் சொல்லிடுறேன். அது எதனாலனா சுழற்சியினுடைய தாக்கத்தினால அந்த கடலில் மழை மேகங்கள் அவ்வாறாக திரண்டு காணப்படுகிறது. கடலில் அந்த அளவிற்கு மழை மேகங்கள் ஃபார்மேஷன் இருக்குது, வலுவான உக்கிரமான மழை மேகங்களே இருக்குது. அவைகள் வந்து உள்ளே அப்படியே ஊடுருவிடாது. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இப்போ நமக்கு மழை மேகங்கள் எப்படி வரணும்னா நீங்கள் கடல்ல இருந்து பார்த்துட்டு இருக்கக்கூடாது, நீங்கள் வந்து நிலத்துல இருந்து தான் எதிர்பார்த்து காத்திருக்கணும். ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது அடுத்த சில மணி நேரங்களில் நம்ம வேலூர் மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம், திருப்பத்தூர் மாவட்டத்தில் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். அதே போல் வடமேற்கு உள் மாவட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழையை வந்து எதிர்பார்க்கிறோம். இன்று பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகும். நேற்றை போன்றுதான் பெங்களூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதியில் தருமபுரி, ஒகே கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒகேனக்கல்ல கூட மழையானது பதிவாகலாம். திருப்பத்தூர் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. அதன் பிறகு திருவண்ணாமலை மாவட்டம், வேலூர் மாவட்ட பகுதிகள், வேலூர் மாநகரில் கூட மழைக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அதன் பின்னர் நம்ம திருவண்ணாமலை அந்த ராணிப்பேட்டை ராணிப்பேட்டை பெல்ட் இருக்கு இல்லையா, அங்கே மழை மையங்கள் திரளாக பதிவாக தொடங்கியவுடன் நம்ம சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகளை நிச்சயமாக உறுதிப்படுத்த தான் போகிறோம். இவை தவிர்த்து சென்னை மாநகருக்கென்று இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. நம்ம தெற்கு ஆந்திர பகுதிகள் இருக்குது இல்லையா, குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய தெற்கு ஆந்திர பகுதிகளில் மழை மையங்கள் திரளும். இந்த திருப்பதி சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஒரு அட்வான்டேஜ் எப்பவுமே இந்த காலகட்டத்தில் இருக்குது. அதுக்குன்னு ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது. எப்படி நான் ஜவ்வாது மலை பகுதிகளுக்கு ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது, இந்த மாதிரி ஒரு சுழற்சி கடலில் இருக்கும் பொழுதுன்னு சொல்கிறனோ, அதே மாதிரியே திருப்பதி மலைப்பாங்கான இடங்களுக்கும் ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது. திருப்பதி சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் ஒரு ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் இருக்குது. அதனோட பலனை ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டம் அடையும். அது சென்னை மாநகருக்கும் சாதகமாக இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. ஸோ இப்போ நான் நிகழ்நேர தகவல்களை சொல்லியிருக்கேன். இப்போ தான் ஃபார்மேஷனே இருக்குது. இனிமே தான் அது வந்து நிறைய இடங்களில் ஃபார்ம் ஆக போகுது. இது தொடக்க நிலை. தொடக்க நிலையிலேயே இந்த காணொலியை நான் வந்து பகிர்றேன். மழை அளவுகள் பட்டியலை காணொலியின் இறுதியில் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ நம்ம அடுத்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை வாய்ப்புகளை பகிரலாம். அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா வேலு வேலூர் மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் உட்பட வேலூர் மாவட்டத்தில் குடியாத்தம், ஆம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் பேர்ணாம்பட்டு சுற்று வட்டார பகுதிகளில் இன்றுமே நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் நம்ம மழையை வந்து எதிர்பார்க்கலாம். ஜோலார்பேட்டை, இவை போக ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், ஜோலார்பேட்டை திருவண்ணாமலை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், ஊத்தாங்கரை போலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த மலைப்பாங்கான இடங்களிலும் பல்வேறு இடங்களிலும் மழையானதை பதிவாகலாம். அதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. செங்கம் அருகில், அதே போல் கம்புக்குடி அருகில், இதெல்லாம் வந்து நம்ம எப்படி சொல்கிறதுன்னா ஜவ்வாது மலை மற்றும் அதற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள் தான் அப்படின்னே நம்ம வந்து சொல்லிடலாம். ஸோ ஜவ்வாது மலைக்கு மேற்கிலும் மழை பதிவாகும், கிழக்கிலும் மழை பதிவாகும் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்க. ஜவ்வாது மலை பரப்பிலும் மழை பதிவாகும். ஸோ அதனால தான் நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தையும் திருவண்ணாமலை மாவட்டத்தையும் அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகளையும் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். கிருஷ்ணகிரி பகுதிகளிலும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது, அதில் மறுக்கிறதுக்கு எதுவும் கிடையாது. இவை போக ராணிப்பேட்டை மாவட்டத்தின் சில இடங்களில், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாக தான் போகிறது. அதில் எந்த விதமான மாற்றங்களும் கிடையாது. சேலம் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கிறது. ஓடப்பட்டி மாதிரியான பகுதிகளில், தருமபுரி மற்றும் ஒகேனக்கல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பெண்ணாகரம் அருகில், காரிமங்கலம் சுற்று வட்டார பகுதிகளில், ஊத்தாங்கரை, ஜோலார்பேட்டை, ஆம்பூர், அதே போல் வாணியம்பாடி சுற்று வட்டார பகுதிகள், திருப்பத்தூர் சுற்று வட்டார பகுதிகள், திருவண்ணாமலைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், சாத்தனூர் அணை மற்றும் அதன் நீர்பிடிப்பு பகுதிகள், அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கள்ளக்குறிச்சி மாவட்ட பகுதிகள், உளுந்தூர்பேட்டை சுற்று வட்டார பகுதிகள், விழுப்புரம் உளுந்தூர்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் பல இடங்கள், திருக்கோவிலூர் நெய்வேலி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. நிகழ் நேரத்தில் நம்ம வந்து பார்க்கலாம்.
புதுச்சேரி மாவட்டத்தில் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் கூட சில இடங்களில் மழை பதிவானது என்றால் நீங்கள் வந்து ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது, மகிழ்ச்சி கொள்ளுங்கள். There is a possibility. ஒரு உள்ள எப்படி ஃபார்ம் ஆகுது, ஃபார்மேஷன் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து கண்டிப்பாக நோட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா நேற்றைய தினமே ஒரு பரவலான மழை பதிவாகி இருக்கிறது. ஸோ இன்றைய தினம் வந்து அது அப்படியே ரீக்ரியேட் ஆகுமா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். மாதிரிகள் ஆயிரம் விஷயத்தை காட்டும், பட் அதை நம்ம அப்படியே உள்ளடை உள்வாங்கிட முடியாது, அதை அப்படியே நம்ம பகிரவும் முடியாது. But formation of rain bands வந்து கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா இப்போ அந்த மாதிரியான ஒரு ஃபேவரபுளான கண்டிஷன் தான் இது. நான் சில பகுதிகளின் ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜை உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் இதற்கு முந்தைய பல காணொலிகள்லேயே. இந்த காணொலியில் கூட மேலோட்டமாக நான் சொல்லியிருக்கேன், இந்த சித்தூர், திருப்பதி, அப்புறம் இந்த ஜவாது மலை பகுதிகள், இந்த பகுதிகளுக்கெல்லாம் ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. ஸோ அதனால் ஒரு சில இடங்களில் மழை மேகங்கள் வலுவாகவே ஃபார்ம் ஆகும். அந்த மழை மேகங்களுடைய நகர்வை பொறுத்து விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு, அதே போல் நம்ம சென்னை மற்றும் புதுச்சேரி இடைப்பட்டிருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகள், கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகும். திருவண்ணாமலை, நெய்வேலி இடைப்பட்டிருக்கக்கூடிய பல இடங்களில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை ஏற்கனவே நம்ம மென்ஷன் பண்ணிட்டோம். கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்குது. திடீரென டெல்டாவின் கடலோர மாவட்டங்கள், அதாவது மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம் மாதிரியான மாவட்டங்களிலும் மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. ஏற்காடு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கோயம்புத்தூரில் இப்போயே நம்மளால் சில மழை மேகங்களை பார்க்க முடியுது. திருப்பூர் மாவட்டத்தினுடைய வடக்கு பகுதிகளில் கூட ஒரு சில இடங்களில் மழை பதிவாகலாம். ஈரோடு மாவட்ட வடக்கு பகுதிகளுக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கோபிச்செட்டிப்பாளையத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஈரோடுக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், ஈரோடு எடப்பாடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். நாமக்கல் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் இருக்குது. திருச்சி மாவட்ட பகுதிகள், முசிறிக்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்கள், துறையூர் முசிறி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், சேலம் துறையூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் கூட மழையானது பதிவாகலாம். It's very subjective. Pudukkottai மாவட்டத்திலும் சில இடங்களில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருவாரூர் மாவட்ட பகுதிகளிலும் நம்ம மழை எதிர்பார்க்கலாம். ஸோ நான் சொல்கிறது தான், இன்றைக்கி வட தமிழகத்தில் மழைக்கான வாய்ப்புகள் ஏராளமாகவும் தாராளமாகவும் இருக்கிறது. டெல்டாவிலும் சில இடங்களில் மழை பதிவாக சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்கிறது. சுழற்சி வந்து தெற்கு ஆந்திர கடலோர பகுதிகளை நெருங்க முற்படும் அப்படிங்கிற மாதிரி தான் மாதிரி கணித்து இப்பொழுது இந்த மழை வாய்ப்புகளை நமக்கு உறுதிப்படுத்திட்டு இருக்கு. பட் ஒரிஜினலாக சுழற்சி இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அது அந்த அளவுக்கு மூவ் ஆனிச்சுன்னா தான் இதில் காட்டியிருக்கிற மாதிரி அத்தனை இடங்களிலேயும் மழையானது பதிவாகும். அப்படி நடந்துட்டுனாக்கா கண்டிப்பாக அந்த நேர்த்தி ஒரு கன்வர்ஜென்ஸ் இருந்தது இல்லையா, அதாவது அந்த பெங்களூர்லேருந்து நம்ம டெல்டா வரைக்கும் அணிவகுத்து அந்த மாவட்டங்கள் அப்படியே மழை மேகங்கள் குவிந்து இருந்தது இல்லையா, அந்த மாதிரியான நிலையெல்லாம் வரும். ஒரு சுழற்சி அப்படி ரியல் டைமில் நகருமாங்கிறத தான் பார்க்கணும். பேசிக்காக அப்படி நகருங்கிற அடிப்படையில் அந்த மாதிரி காட்டுது. நம்மளும் அப்படி நகருங்கிற அந்த அடிப்படையில் சில மழை வாய்ப்புகளை உறுதிப்படுத்துகிறோம். நமக்கு வந்து இன்னொரு வே ஆஃப் அப்ரோச்சும் இருக்குது. அது வேற மாதிரி நகர்ந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் அப்ரோச் பண்ணி தான் சில பகுதிகளின் மழை வாய்ப்புகளை நான் வந்து சொல்கிறேன்.
இப்போ நான் வந்து இந்த ஜவ்வாது மலை பகுதிகள்லாம் சொன்னேன் இல்லையா, அது வந்து இர்ரெஸ்பெக்டிவ் ஆஃப் this condition. அந்த சுழற்சி அந் இந்த மாதிரி தான் நகரணுன்னே அவசியம் கிடையாது. அந்த இடத்துல இந்த மாதிரியான நகர்வு இல்லைனாலும் வேலூர் மாவட்டத்தில், திருப்பத்தூர் மாவட்டத்திலலாம் மழை பதிவாகிடும். பெங்களூர் மாநகரெல்லாம் மழை வந்து பதிவாகிடும். ஸோ அப்படியே நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க, அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. அதே மாதிரி சுழற்சி வந்து நகரலைனாலும் சென்னை மாநகருடைய புறநகர் பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ இப்படி இந்த ரெண்டு வகையிலையும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணுறோம். ஸோ மாடல்ஸுடைய ப்ரெடிக்ஷனை வச்சு மட்டும் கிடையாது, ரியல் டைமில் அந்த சுழற்சி மூவ் ஆகாமல் இருந்தால் கூட, இல்லை வேறு மாதிரியான டைரக்ஷனில் அது மூவ் ஆக வாய்ப்பு இருந்தால் கூட சில சேஞ்சஸ் இருக்கும். அதையும் நம்ம வந்து அந்த எரர்ஸையும் கணக்கில் வச்சு தான் நம்ம வந்து சில மழை வாய்ப்புகளை சொல்கிறோம். பட் ரியல் டைமில் என்ன நடக்குதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் வந்து உறுதியாகவே வந்து நம்புகிறேன். ஸோ இலங்கையில் தென்மேற்கு காற்று மிக சிறப்பாக அந்த தென்மேற்கு கடலோர மாவட்டங்களில் ஊடுருவி கொண்டிருக்கிறது. இதுவும் நாம் எதிர்பார்த்திருந்த ஒன்று தான். அடுத்து நம்ம அரபிக்கடல் பகுதிகளில் உருவாக இருக்கக்கூடிய சுழற்சி தொடர்பாக நம்ம ஏற்கனவே டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ தென்மேற்கு பருவமழை விரைவில் தொடங்க இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவும் கிடையாது. அதற்கு நீங்கள் வந்து தயாராகி கொள்ளுங்கள். இருபத்தி இரண்டாம் தேதி வாக்கில், இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கில் சுழற்சி ஃபார்ம் ஆகி அதனுடைய தாக்கத்தினால மேற்கு திசை காற்று அதிகரித்து மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனத்த மழையெல்லாம் பதிவாகக்கூடிய அமைப்பு என்பது உருவாக வெகு சில நாட்களே மிஞ்சி இருக்கிறது அப்படிங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு புரியணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி நம்ம பதினெட்டாம் தேதியில் இருக்கோம். இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது? இருபதாம் தேதிக்கு பிறகு சுழற்சி உருவாகும்னு எதிர்பார்க்குறோம் அரபிக்கடலில். இன்னும் ஒரு மூணு நாலு நாள் தான் இருக்குது. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் என்ஜாய். கேரளா கண்டிப்பாக அதிக மழை வந்து இந்த சுற்றுலா வந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கும். கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் கண்டிப்பாக கனத்த மழை இருக்கும். நீர் பெருக்கெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கும். ஸோ இந்த சுற்றுலையே பெருக்கெடுத்துரும்னு நான் சொல்ல, இந்த சுற்றில் ஒரு அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக ஃபார்ம் ஆயிரும். அங்கே நம்ம எந்த இடம்னாக்கா அந்த கூர்க் மலைப்பகுதிகள் இருக்கு இல்லையா, அங்கே. அதே மாதிரி நம்ம காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளெல்லாம் நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ஃபவுண்டேஷன் இருந்ததுனாக்கா அடுத்த சுற்று வரும்பொழுது நிச்சயமாக தண்ணீர் வந்து நம்ம மேட்டூர் அணைக்கு நீர்வரத்தை அதிக செய்ய அதிகரிக்க செய்யக்கூடிய அளவில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றங்கள் வந்து கிடையாது. சரி, கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஒகேனக்கல் தருமபுரி மாவட்டம் நூற்றி இருபத்தி மூன்று மில்லிமீட்டர், பஞ்சப்பட்டி கரூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், புதுச்சத்திரம் நாமக்கல் மாவட்டம் தொண்ணூற்றி ஓரு மில்லிமீட்டர், வாணியம்பாடி திருப்பத்தூர் மாவட்டம் எண்பத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பந்தலூர் நீலகிரி மாவட்டம் எழுபத்தி எட்டு மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் எழுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், சங்கரிதூர் சேலம் மாவட்டம் எழுபத்தி மூன்று மில்லிமீட்டர், சேலம் மாநகர் சேலம் மாவட்டம் எழுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், ஒரத்தநாடு தஞ்சாவூர் மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், எடப்பாடி சேலம் மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் எழுபத்தி ஓரு மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஏத்தாப்பூர் சேலம் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், குடவாசல் திருவாரூர் மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஆனைமடை அணை சேலம் மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், ராசிபுரம் நாமக்கல் மாவட்டம் அறுபத்தி மூன்று மில்லிமீட்டர், புவனகிரி கடலூர் மாவட்டம் அறுபத்தி இரண்டு மில்லிமீட்டர், குறிஞ்சிப்பாடி கடலூர் மாவட்டம் அறுபது மில்லிமீட்டர், வடபுதுப்பட்டு திருப்பத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், நாட்ராம்பள்ளி திருப்பத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பெண்ணாகரம் தருமபுரி மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வலங்கைமான் திருவாரூர் மாவட்டம் ஐம்பத்தி எட்டு மில்லிமீட்டர், வந்தவாசி திருவண்ணாமலை மாவட்டம் ஐம்பத்தி ஆறு மில்லிமீட்டர், மேட்டூர் சேலம் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பள்ளிப்பட்டு திருவள்ளூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், மன்னார்குடி திருவாரூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பாப்பிரெட்டிப்பட்டி தருமபுரி மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், திருவாரூர் தாலுக்கா அலுவலகம் திருவாரூர் மாவட்டம் ஐம்பத்தி நாலு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், நாமக்கல் நாமக்கல் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், கிருஷ்ணகிரி கிருஷ்ணகிரி மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மாயனூர் கரூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், குப்பநத்தம் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டர், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், லால்பேட் கடலூர் மாவட்டம் நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர், வாழப்பாடி சேலம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், கேஆர்பி அணை கிருஷ்ணகிரி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், வளத்தி விழுப்புரம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், தம்மம்பட்டி சேலம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், ஓமலூர் சேலம் மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், பொன்னையார் அணை திருச்சிராப்பள்ளி மாவட்டம் நாற்பத்தி ஐந்து மில்லிமீட்டர். லிஸ்ட்டு ரொம்ப பெருசாக இருக்குது. அவ்வளோ இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. நம்ம திருவிடைமருதூர், மணிமுத்தாறு அணை, வானூர் என பல இடங்களில், திண்டிவனத்தில் கூட நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர் அளவு மழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. கிட்டத்தட்ட நானூற்றி இருபத்தி ஏழு ரெயின்காஜ் ஸ்டேஷன்ஸில் மழை பதிவாகி இருக்கிறது. நேற்றைய தினமும் முந்தா நாளும் நினைக்கிறேன் இரநூத்தி ஒன்பது பகுதிகளோ என்னமோ சொல்லியிருந்தேன். இன்றைக்கி நானூற்றி இருபத்தி ஏழு பகுதியில் லாஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இந்த மழைமானி இருக்கக்கூடிய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. அப்போ எவ்வளோ பரவலான மழை என்பதை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பீங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். அப்புறம் கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் என்ன கேள்விகளை முன் வச்சுருக்கீங்க அப்படிங்கிறத பார்த்துவிட்டு அவைகளுக்கும் என்னுடைய விளக்கங்களை வழங்க நான் கடமைப்பட்டிருக்கேன். பத்து கருத்துக்கள் தான் இருக்கிறது. அவைகளுக்கு இப்போ விரைவிலேயே விளக்கங்கள் வழங்கி முடிச்சிடுறேன். அதன்படி பார்த்தீங்கன்னா ரவீந்திரன் சிவசுப்ரமணியம் அப்படிங்கிற ஐடியிலேருந்து நண்பர் வந்து received rain for past three days in கோலார்னு சொல்லியிருக்கார். இன்றைக்கி மழை பதிவாகும். ஸோ மூணு நாள் தொடர்ந்து மழை பதிவானுச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்றைக்கும் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. ஜோ கார்ட்டூன் தமிழ், தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதிகளில் லேசான மழை பெய்கிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். ஸோ நேற்று தூத்துக்குடி மாவட்டம் வரைக்கும் மழையானது பதிவாகி இருக்கிறது.
இப்போ நம்ம ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகளின் மழை அளவுகளையே பகிர்ந்துருந்தோம் இல்லையா? ஸோ அந்த அளவிற்கு ஒரு பரவலான மழை தான் தமிழகத்தில். அதில் வந்து மறுக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. டிஎன் ஃபோர் டுவெண்ட்டி ஆல்ரவுண்டர் அப்படிங்கிற நண்பர் வந்து சேலம் ஈஸ்ட் ஜூனில் கன்வெக்டிவ் ரெயின் எப்படி இருக்கும்? நிச்சயமாக மழை இருக்கும், கன்வெக்டிவ் ரெயினும் இருக்கும். எப்படி இருக்குது? அதாவது இந்த மான்சூன் வீக் ஆகும் போது அந்த மேற்கு திசை காற்றினுடைய வீரியம் குறையும் பொழுது வெப்பச்சலன மழை பதிவாகும். அதற்காக நீங்கள் வந்து காத்திருங்க. T N four twenty allrounder Salem east today rain வருமா? வாய்ப்பு இருக்குது. தற்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பை நாம் உற்று நோக்குகையில் மழை வாய்ப்புகள் இருக்குது. காணொலியில் கூறியிருக்கிறேன். பஞ்சவர்ணம் கணேசன் எண்ணூர் நோ ரெயின்னு சொல்லியிருக்காரு. ஆமாம், இன்னைக்கு சென்னைக்கு மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி பதிவாகுதுங்கிறத பார்க்கலாம். சுழற்சி நகரக்கூடிய பட்சத்தில் கண்டிப்பாக மழையானது பதிவாகிலும் எண்ணூர் பகுதிகளிலும். வெங்கடேசன் வெங்கட் திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் லேசான மழைன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இன்றைக்கி கண்டிஷன் கொஞ்சம் ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. எப்படி நடக்குதுங்கிறத நம்ம பார்க்கலாம். ஜெயக்குமார் டிஜே தர்மபுரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் மேகங்கள்லாம் போட்டிருக்காரு, நமக்கே தெரியுது தர்மபுரியில் மழை நல்லா தான் பதிவாகி இருக்குது, அதில் மாற்றங்களே கிடையாது. இன்றைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. மதிவண்ணன் மதிவண்ணன் அவருடைய வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறாரு. நன்றி. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து நீங்கள் வழங்கி கொண்டே இருங்க. நம்முடைய ப முகநூல் பக்கத்திற்கும் சரி, நம்மளுடைய யூடியூப் தளத்திற்கும் சரி. தொடர்ந்து நீங்கள் ரெண்டுத்தையும் ஒரு சேர ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த கண்டினியூட்டி பெட்டராக இருக்கும். கண்டினியூ கண்டினியூட்டின்னு நான் சொல்கிறது நிகழ்நேர தகவல்கள் அங்கே சில நேரம் எழுத்துப்பூர்வமான பதிவுகளாகவும் குரல் பதிவுகளாகவும் மாற்றி மாற்றி பதிவிடப்படும். அது எதனால் இந்த மாதிரி பண்ணுறோன்னாக்கா, நமக்கு நேரம் கிடைக்கும் போது டக்குன்னு நம்ம எந்த இடத்துல இருக்கோம்னு தெரியாது. திடீர்னு நம்மளால் ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர முடிஞ்சுன்னா டக்குன்னு பகிர்ந்துடலாம். குரல் பதிவை கொஞ்சம் மெனக்கெட்டு பண்ணணும், பேசி ரெக்கார்ட் பண்ணி அதுக்கப்புறம் அதை நம்ம போட்டு அதுக்கப்புறம் பண்ணணும். எழுத்துப்பூர்வமான பதிவுங்கும் போது ஷார்ட்டாக போட்டுடலாம், ஷார்ட்டான விஷயங்கள். ஆனால் டீட்டெயில்டாக அவங்களுக்கு கிடைக்காது. நிறைய இடங்களில் மழை பதிவாகுதுன்னா எல்லா இடத்தையும் அதில் பதிவு பண்ண முடியாது. பட் குரல் பதிவில் பதிவு பண்ண முடியும், நிகழ்நேர தகவல்கள் அடங்கிய அந்த குரல் பதிவுகளில். ஸோ இப்படி தான் சில டிஃப்ரென்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் எஸ்கே சுதீஷ், அதே போல் கேபிஎஸ் சுதீஷ் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதுதான் அவரோட I D, S K Sudhish K P S Sudhish. Trichy மாவட்டம் முசிறி பகுதியில் இரவு நல்ல மழைன்னு சொல்லியிருக்காரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு நன்றி. இன்றைக்கும் முசிறிக்கு ஒரு எட்ஜ் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ முசிறியில் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. பட் கடந்த சில நாட்களாக முசிறிக்கு கண்டிஷன் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குங்கிறது மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. நேற்று மழையும் பதிவாக இருக்கிறது என்பதை அங்கே இருக்கக்கூடிய நண்பர் சொல்லும் பொழுது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அதே போல் குணா எஸ் அப்படிங்கிற நண்பர் வந்து நோ ரைன் இன் சென்னைன்னு போட்டு ஒரு கேள்விக்குறி போட்டிருக்காரு.
இப்போ இன்றைக்கி நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. பதிவாகுதாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரையில் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்குன்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மேலும் பல தகவல்களுடன் அடுத்த காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.